இந்திய டீமுக்கு ஒரு மிகப்பெரிய நற்செய்தி நடந்திருக்கு என்றே சொல்லாங்க. அதாவது வரலாறு காணாத தோல்வி ஜிம்பாப்வேவுக்கு எதிராக. இதுவரை நம்ம ஜிம்பாப்வே கிட்ட டி டுவெண்ட்டி ஃபார்மேட் தோத்ததே கிடையாது. அதுவும் இந்த லோ ஸ்கோர் அடித்து அவங்க நம்மளை டிஃபெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா? இதுதாங்க இருக்கிறதுலே ஒரு மிகப்பெரிய அசிங்கம். ஒரு ஒரு சாங் கூட இருக்குது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சவிக்கியமா, நீ இருக்கும் இடத்தில் இருந்து கொண்டால் எல்லாம் சவிக்கியமேன்னு கருடன் சொன்னது. அந்த மாதிரிதாங்க. அதாவது வந்துட்டு shubman gill வந்துட்டு ஒரு பேட்ஸ்மேன் தான், ஓகேவா? செம்ம பேட்ஸ்மேன், செம்ம ஃபீல்டர். ஆன் the ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை மாதிரி ஓடுவார், ஓகேவா? அந்த குதிரையை கொண்டு போய் நீ சிங்கமாக எல்லாத்தையும் வேட்டையாடுறான்னு சொன்னால் செட் ஆகாதுங்க. அவன் அவனுக்கு என்ன வருமோ அதை பண்ணிட்டு போகிறதான், அதை கொடுத்துட்டு போகிறதான் பெற்று. புலி பூனையாக முடியாது, பூனை புலியாக முடியாது, ஓகேவா? அந்த புலி வந்துட்டு rohit sharma, பூனை வந்துட்டு மியாவ், அது வந்துட்டு shubman gill தாங்க. அதனால தான் நம்மளை பிழிச்சு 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 பிழிச்சுன்னு அடித்து அப்பி விட்டாங்க என்றே சொல்லலாம். ஜிம்பாபேங்க ஏன்டா ரெண்டு ரூபா தான்டா கேட்டேன், என்ன கோபத்தில் இருந்தான்னு தெரியல, பொழிச்சுன்னு துப்பிட்டான். அந்த மாதிரி தான் பான் பிராக்கும் சரி சங்கையும் சரி எல்லாத்தையும் பிரித்து தூக்கி அள்ளி போட்டாங்கன்னு வைங்களேன். அடித்தது நூற்றி பதினாறு, பதிமூணு ரன் வித்தியாசத்தில் தோத்துட்டு உட்காந்துருக்கோம். தோத்துட்டு உட்காரில் துண்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான் என்று தாங்க சொல்லணும். இதெல்லாம் ஏற்றுக்கிறவே முடியாத ஒரு மிகப்பெரிய எரார், மிகப்பெரிய தவறு என்று தாங்க சொல்லணும். இதை வந்துட்டு நான் சொல்லலை, rohit sharma, Virat Kohli, Sachin Tendulkar, all senior பிளேயர்கள். ஏன்னா இப்போ தான் ஒரு மிகப்பெரிய ஸ்பார்க்கை கொடுத்துருக்காங்க. T twenty world cup win பண்ண பதினேழு வருடத்துக்கு அப்புறம் ஒரு இந்தியாவை வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த லெவலில் ஒரு பூஸ்டில் இருக்கும்போது அதெல்லாம் ஓவரால் பார்த்தீங்கன்னா என்னங்க சொல்கிறது, மறஸ்ட்டு. இப்போ இந்த தோல்வி தான் உலக லெவலில் பேசப்பட்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. உலக லெவல் cricket ஃபேன்ஸ் மத்தியில், ஓகேவா, இந்திய ஃபேன்ஸ் மத்தியில். ருத்ராஜ் கெய்க்வாட் உங்களுக்கே தெரியுங்க, ஒரு சிறந்த கேப்டன். சிஎஸ்கே டீமை வேற லெவலில் வழி நடத்தினாரு. ஆங்காங்கே பிசுறு தட்டினாலும் ஆனால் சரியாக அட்ஜஸ்ட் பண்ணி ஓரளவுக்கு சுபன் கில்லா இவரானு கம்பேர் பண்ணும்போது ருத்ராஜ் கெய்க்வாட் வேற லெவல் கேப்டன். இவர் ஜிடி டீம்லேயே பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு போன ஜட்டிமா தாங்க நம்ம கீரிப்புள்ள வந்துட்டு கேப்டன் பண்ணது கில்லு. அது ஒரு கீரிப்புள்ளமாக தான் கேப்டன்சியில் வந்துட்டு மண்டை வேலை செய்ய மாட்டேன்னு வைங்களேன். சிலருக்கு கேப்டன்சியே செட் ஆகாது. உதாரணத்துக்கு சச்சின் டெண்டுல்கர் எவ்வளோ பெரிய cricket கார்டுன்னு சொல்லுவாங்க, ஆனால் கேப்டனில் பார்த்தீங்கன்னா தத்தக்கா புத்தக்கான்னு தான் பண்ணுவார். ஓகே, இந்த நிலையில் சீனியர் பிளேயர்கள் அனைவருமே நம்ம சச்சின் உள்பட ஓவரால் அதாவது பிசியுமே வந்துட்டு இவர்கிட்ட என்ன ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது கேப்டன்சியை நீ ரிசைன் பண்ணிடு. ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட ருத்ராஜ் கெய்க்வாட் இனி வரும் போட்டிகளில் ஓவரால் ஐந்து டி டுவெண்ட்டி மேட்ச் இல்லையா, ஜிம்பாப்வேக்கு எதிராக ஒரு மேட்ச் அவங்க லீடு போயிட்டாங்க. அந்த நாலு மேட்ச்சில் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன் பண்ணணும்னு அவங்க வந்துட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துருக்காங்க. கில்லுமே வந்துட்டு அந்த முடிவை போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷன்லேயே சொல்லியிருக்காங்க சொல்லியிருக்காருங்க. எனக்கு கே எனக்கும் கேப்டன்சிக்கும் ஏகாம் பொருத்தமாக இருக்குது, எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, நெகட்டிவாக தான் இருக்குது. ஜிடி டீம்லையும் நான் பார்த்துட்டேன். ஏன்னா ஜிடி இந்த வருடம் ஐபிஎல்லையே அவங்க தான் லாஸ்ட் பிளேஸ், ஓகேவா? அதனால வந்துட்டு எனக்கு இது செட் ஆகாது, ருத்து வந்துட்டு கேப்டன் பண்ணட்டும், அடுத்த நாலு போட்டிகளில் ருத்துவே கேப்டன் பண்ணட்டும்னு இவர் தன்னோட தவறை உணர்ந்து ஒதுங்கியிருக்காருங்க. என்னை பொறுத்தவரை இது குட் மூவ். ஏன்னா shubman gill அந்த கேப்டன்சியை தூக்கி எறிஞ்சாருன்னா சூப்பராக ப்ளே பண்ணுவார். அதே மாதிரி ருத்ராஜ் கெய்க்வாடு கேப்டன்சி போனால் வேற லெவலில் ப்ளே பண்ணுவாருங்க. அதை நம்ம ஐபிஎல்லே பார்க்க முடிஞ்சது என்பது குறிப்பிடத்தக்கது. இதெல்லாம் ஒட்டுமொத்த டீம் டீம் மேனேஜ்மெண்ட் கலந்து ஆலோசித்து, பிசியும் கலந்து ஆலோசித்து Shubman கில்லும் அதை ஓகே பண்ணி ருத்ராஜ் கெய்க்வாட் கிட்ட கேப்டன்சி கொடுத்துருக்காருங்க. நெக்ஸ்ட் வரும் நாலு மேட்ச்லையும் ருத்ராஜ் தலைமையிலான இந்திய டீம் ஜிம்பாப்வேவை பீட் பண்ணிட்டு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணுவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.